இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகிப்போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஆண்டவருடைய கிருபையை விட்டு விலகாதிருங்கள் என்று நாம் தியானிக்கின்றோம். இன்றைக்கும் 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, தேவனாகிய கர்த்தாவே, நீர் அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை புறக்கணியாமல் உம்முடைய தாசனாகிய தாவீதுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின கிருபைகளை நினைத்தருளும் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். யாரெல்லாம் கர்த்தருடைய ஆவியானவர்களால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் மீது ஆண்டவருடைய கிருபை காணப்படுகிறது. ஆண்டவரே, அந்த கிருபையை நீர் நினைத்தருளும் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருடைய ஆவியானவருடைய நிரப்புதலால் நிறைவாய் காணப்படுவோம். அபிஷேகத்தினாலே தேவ பிரசன்னத்திற்குள்ளே நிரம்பி நாம் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் தாவீதுக்கு அருளின அந்த கிருபையை நமக்கும் நினைத்தருள போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் தேவனுடைய கிருபையை விட்டு விலகாதபடிக்கு அவருடைய பிரசன்னத்திற்குள்ளே அவருடைய வல்லமைக்குள்ளே பலப்பட்டிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.